எல்லா புகழும் இறைவனுக்கே மனைவியின் கவிதை மனைவி அமைவதெல்லாம் இறைவனின் தீர்ப்பு மாலையிட்டு வரும்போது இறைவனை காப்பு எதிர்நீச்சல் போட்டு வாழத்தான் இங்கு வந்தாய் எதிரிகளின் சவாலாக என்னாலும் நீ நின்றாய் எத்தனை துன்பங்களை என்னோடு நீ கண்டாய் எத்தனையோ எண்ணல்களை நீ வென்றாய் கணவனோடு சேர்ந்து வாழத்தானே என்றும் நீ பூமுடித்தாய் கற்றாழை முழுமையதும் நீ நடந்தாய் இருந்தால் இருந்தால்தான் உன் வாழ்க்கை ஜெயிக்கும் நேர்மை ஒன்றே போதுமடி உன் வாழ்வு உயரும் பஞ்சனைக்காக நீ இங்கு வரவில்லை பாரதமே உன்னை வாழ்த்தும் தவறில்லை தனியாக வாழ்வது வாழ்க்கை இல்லை தரம் கெட்டு பேசுவது வார்த்தை இல்லை நேர்மையே உன் வாழ்வு அமையட்டும் நெஞ்சார மக்கள் உன்னை வாழ்த்தட்டும் கடற்போல் உன் இதயம் இருக்கட்டும் காவிரி போல் உன் வாழ்க்கை இயங்கட்டும் உன்னகையே உண்முகத்தில் ஜொலிக்கட்டும் பொண்ணும் பொருளும் புகழும் உயரட்டும் கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி அடுத்தடுத்த வீடியோ வரும்